வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த பூமியில் நிறைஞ்சி கிடக்கு. எல்லாமே நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது, நற்செயல்கள் இருக்குது, தீமையான செயல்கள் இருக்குது. எல்லாமே இந்த பூமிக்குள்ளே தானே இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கிற விதத்துலேயும் நம்ம அதை வந்து பார்க்குற விதத்துலேயும் தான் நம்மளோட வாழ்க்கை வந்து அமையும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது நமது முன்னோர்கள், நமது முன்னாடி தோன்றிய அறிஞர்கள், ஆர்வலர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் எதிர்காலத்தில் இவர்கள் நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு எத்தனையோ நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. எத்தனையோ கவிதைகள், எத்தனையோ உரைநடைகள், எத்தனையோ நூல்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருக்குறள் என்ற ஒரு மிகப்பெரிய மாபெரும் நூல் இருக்குது இல்லைங்களா? 133 அதிகாரம், 1330 குறள். அறம், பொருள், இன்பம்னு மூணு வகையாக பிரித்து வைத்த அந்த குறள். இந்த அறம் என்ற பகுதியில் 38 அதிகாரம், மொத்தம் 380 குறள் இருக்கும். இதில் ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. அதே போல் ஒவ்வொரு அந்த குறளோட கருத்துக்களும் ரொம்பவும் ஆழமிக்கதாக இருக்கும். இதை நாம் கடைபிடித்தாலே நமது வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் செழிப்போடும் இருக்கலாம். ஆனால் சிறு வயதிலேருந்து அதை கற்றுத்தந்து அதை உணர்த்தி அதை வந்து நல்வழி சொல்லி அதனுடைய மகத்துவத்தை சொல்லி கொண்டு போகிறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. அது வந்து பள்ளி படிப்போடு முடிஞ்சிடும். அதை யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் கடைப்பிடிப்பாங்க, மற்றபடி அதை யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. ஆனால் அதை கடைபிடித்தார்கள் என்றால் மிகவும் வாழ்க்கையில் உன்னதமான நிலையும் மிக அற்புதமான நிலைக்கும் உயர்வான நிலைக்கும் கண்டிப்பாக போகலாம். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திருக்குறள் இல்லாத விஷயமே கிடையாது. எல்லாமே அதுக்குள்ளே அடங்கியிருக்குங்க. அதாவது நமது வாழ்க்கைக்கு தேவையான அறம், பொருள், இன்பம், இது மூணு தான் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவை. வேறு எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. இதை மூணை சுற்றி தான் நம்ம வந்து வந்துக்கிட்டே இருப்போம் எங்கே போனாலும் சரி. ஒன்று யார்கிட்டயாவது உதவி கேட்போம், இல்லைன்னா யாருக்காவது உதவி செய்வோம். அதனால் நமக்கு ஒரு சில இன்பங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ்க்கையை சுற்றிக்கிட்டே இருப்போம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவத்தை அடக்கி வைத்தது தான் அந்த திருக்குறள், திருவள்ளுவரின் திருக்குறள். இதை பற்றி நிறைய அறிஞர்கள், நிறைய பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பொருள் உரையும் தந்திருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிறதும் அதே தான். நான் வந்து தனியாக சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு சில கருத்துக்கள் புதுமையாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது திருக்குறளோட மகத்துவம் என்னென்னா, முதல்ல இப்போ வந்து அந்த அறம், பொருள், இன்பம்னு வருது பார்த்தீங்களா? 133 அதிகாரம், 1330 குறள்லையும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் அதாவது இந்த அறம் என்ற அந்த அதிகாரத்தில் வந்து மொத்தம் 38 அதிகாரம் இருக்கும். ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 380 குறள் இருக்கும். இப்போ அதுலேருந்து இறைவனை பற்றி முதல் அதிகாரம் வந்து இறைவாழ்த்துன்னு தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வான் சிறப்பு, இப்படி வந்து போய்கிட்டே இருக்கும். நீத்தார் பெருமை, கல்வியை பற்றி, அறனை பற்றி, வாழ்க்கையை பற்றி, இப்படி போய்கிட்டே இருக்கும். இந்த திருக்குறளில் உள்ள மகிமை என்னென்னா, ஒவ்வொரு அந்த முதல் அதிகாரம் வருது பார்த்தீங்களா? இப்போ இறைவாழ்த்துன்றதுல முதல் குறள், அந்த இறை வாழ்த்துன்னா அந்த இறைவன் தான் அங்கே வந்து கதாநாயகன். அந்த இறை என்பவன் தான் அங்கே கதாநாயகன். அவரை பற்றி தான் அந்த முதல் குறள் வந்து விரிவாக சொல்லியிருப்பாங்க. அவரை தூக்கி ஹெட்டில் வச்சுருப்பார். அப்படி ஹெட்டில் வச்சுருப்பார். அதுக்கப்புறம் தான் அடுத்த செயல் வரும். அதாவது இறைவன் தான் முதல்ல, அதுக்கப்புறம் இறைவனை வந்து வணங்குறவங்க, இறை சக்தியோடு இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இறை சக்தி இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க, இறைவனை டெய்லியும் வணங்குறவங்க எப்படி இருப்பாங்க, டெய்லியும் வணங்காதவங்க எப்படி இருப்பாங்க, இறை சிந்தனையே இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க, இறை சிந்தனை உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு வரும். இந்த அந்த முதல் அதிகாரத்தில் இறைவாழ்த்துன்ற அதிகாரத்தில் அந்த இறைவனை பற்றி முதல் குறள் இறைவன் தான் வந்து கதாநாயகன். ஒரு படத்தில் ஒரு கதாநாயகன் அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பெஷல் மியூசிக்கு, ஒரு ஸ்பெஷல் இசையோடு வருவாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு செயலோடு வந்து அறிமுகப்படுத்துவாங்க இல்லையா? அதே போல தான் அந்த இறைவாழ்த்துன்ற அமைப்பில் இறைவன் தான் கதாநாயகன். அதனால் முதல் குறள் அவரை பற்றி அவரை சுற்றியே இருக்கும். அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா வான் சிறப்புன்னு அந்த ஒரு அதிகாரம் வரும். அதில் வந்து வான்னா வந்து வானை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அந்த வான் சிறப்புன்னு அந்த விண் வந்து வானம் வந்து எப்பேற்பட்டது, அந்த வானத்துக்கு உள்ள மகிமை என்னன்னு முதல்ல அந்த வானை பற்றி, அந்த மேலே உள்ள அந்த வானை பற்றி, அந்த மேகத்தை பற்றி, அந்த ஹெட்டை ஒரு தலைமை ஒரு குறள் அதை புகழ்ந்து சொல்லிடுவார். அதுக்கப்புறம் தான் அடுத்து அந்த வானால் நம்ம பெறக்கூடிய இன்பம் என்ன, இந்த பூமிக்கு கிடைக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, அதனால் அந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் என்னென்ன இன்பத்தை பெறுது, என்னென்ன துன்பத்தை பெறுது, அதுக்கப்புறம் தான் வரும். இப்படி தான் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒவ்வொரு தனித்தத்துவம் உண்டு. அந்த 10 குறளுக்கு முதல் எடுத்துக்காட்டு, முதல் ஹீரோவாக அந்த முதல் குறள் வந்துடும். அதுக்குள்ளேயே அடங்கிடும் அதனோட அர்த்தம். இப்போ கல்வின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுன்னா அந்த கல்வியோட மகத்துவத்தை அந்த முதல் குறள்லேயே கொடுத்துருவார். அந்த கல்விக்கு ஒரு ஹெட்லைன் கொடுத்துருவார். இந்த கல்வியை கற்றுக்கொண்டால் இந்த கல்வி எப்பேற்பட்டதுன்னு கல்வியை உயர்த்தி பேசிடுவார். அதுக்கப்புறம் தான் அந்த கல்வியை நீ கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும், நீ கற்றுக்கலன்னா எப்படி இருக்கும், அந்த கல்வியை நம்ம கல்வி கற்றுக்கிட்டாலும் அதை கடைப்பிடிக்கலன்னா எப்படி வாழ்வோம், கடைப்பிடிச்சா எப்படி வாழ்வோன்றது அதுக்கப்புறம் வரும். இப்படி ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. அப்போ வந்து முதல் அதிகாரத்து ஒரு அதிகாரத்தில் முதல் குறள் அந்த எதை பற்றி சொல்ல வராரோ அதை வந்து ஹீரோவாக வச்சுட்டு தான் அடுத்தது சொல்லுவார் திருக்குறள். அப்படியாப்பட்ட அந்த திருக்குறளை, அந்த திருவள்ளுவர் சொன்ன அந்த ஈரடி கவியை உங்களுக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நான் என்ன அதில் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் என்ன அதில் தெரிஞ்சுக்கணுன்றதை நம்ம இந்த இனி வரும் பதிவில் பார்க்கலாம்.
சரிங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி முதல்ல வந்து இறைவாழ்த்து, அதாவது அந்த 38 அதிகாரம் அறம் என்ற அந்த அமைப்பில் அறம், பொருள், இன்பம் மூன்று வருது இல்லைங்களா? அதாவது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு வரும். அப்போ வந்து அந்த அறத்துப்பாலில் வந்து 38 அதிகாரம் இருக்கும், 380 திருக்குறள். அதில் வந்து முதல் இறைவாழ்த்துன்ற அந்த அதிகாரத்தில் இறைவனை பற்றி முதல் குறளாக என்ன வருதுன்னா, அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது எல்லாத்துக்கும் தெரிந்த குறள் தான், தெரியாத குறள் இல்லை. ஏதாவது ஒரு குறள் சொல்லணும்னா எல்லாரும் இதை தான் சொல்லுவாங்க, டக்குன்னு சொல்லிடுவாங்க. இதனோட பொருள் என்னன்னு உங்களுக்கு வந்து தெரியும், சொல்லி தெரியறதில்ல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதாவது எல்லா எழுத்துக்கும் தமிழ் எழுத்து நம்ம எழுதும் பொழுதும் அறம் என்ற அந்த அமைப்பில் அந்த அகரம் என்ற அந்த எழுத்து வரும். அந்த அகரம் என்ற எழுத்து தான் முதல்ல வரும் அந்த அமைப்பில். மற்ற எதுவுமே வந்து வராது. எந்த ஒரு தமிழ் எழுத்து எழுதுனாலும் அகர எழுத்து தான் முதல்ல வரும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த உயிர்மெய் எழுத்துக்கு அந்த மெய் எழுத்துலாம் கலந்து வரும். அப்படி இல்லைன்னா அந்த தமிழ் வார்த்தையே வந்து ஆரம்பமாகாது அந்த அகரம் சேரலைன்னா. அந்த மாதிரி அமைப்பில் இருக்க அந்த தமிழ் எழுத்தை போல இந்த உலகத்துக்கு ஆதி பகவான் தான் முதல்ல இருக்கான். அவன் இல்லைன்னா அந்த உலகமே இல்லைன்னு அந்த அமைப்பை வந்து வெளிப்படுத்திடுவார். இந்த இறைவாழ்த்து என்ற அந்த பகுதியில் அந்த கடவுளை வாழ்த்தி, இந்த கடவுள் தான் ஹீரோ அதில், அவருக்காக அந்த குறள் அவரை வச்சு தான் அடுத்த அடுத்த குறளுக்கு வந்து போகும். அப்படி அந்த இறைவனை வணங்காதலைன்னா, அந்த வணங்காமல் இருந்தால் என்ன பலன், வணங்கலாம் என்ன பலன், எப்படி எப்படி அவங்க கடைப்பிடிக்கிறாங்கன்னு அடுத்தடுத்த குறள் வரும் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த முதல் குறள் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இந்த அழகான அந்த குறளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் அடுத்த அடுத்த குறளை இன்னும் வரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.